Hello friends, welcome to Aishu Life style. வாங்க, இன்றைக்கி வைகுண்ட ஏகாதேசி எங்களுக்கு எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். காலையிலே கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோங்க. ஆனால் காலையிலே கோயிலுக்கு போக முடியல. ரெண்டு பேருக்குமே ஆஃபீஸ் இருந்ததுனால ரெண்டு பேரும் ஆஃபீஸ் கிளம்பி போயிட்டோம். ஈவினிங் 6 o'clock மேலே தான் கோயிலுக்கு வந்தோம். கோயிலுக்கு வந்து பார்த்தா சரியான ஜனங்க, உள்ளே போகவே முடியல. லைனில் ரொம்ப நேரம் நின்றுட்டு இருந்து அதுக்கப்புறம் 6 மணிக்கு நிற்க ஆரம்பித்தோம். 9 மணிக்கு தான் கோயில் உள்ளே போக முடிஞ்சுது. கோயில் உள்ளே போயிட்டு சாமி தரிசனம் நல்லா பார்த்தோம். இங்கே பாருங்கள், பெருமாளை வந்து நல்லா ஊஞ்சல் வச்சு உட்கார வச்சுருக்காங்க. இது வந்து வாசல்லே வந்து வச்சுருந்தாங்க. எல்லாரும் தொட்டு சாமி கும்பிட்டோம். அதுக்கப்புறம் உள்ளே போகும்போது பூவிலே வந்து கோயில் ஃபுல்லுமே அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. பெருமாளோட நாமத்தை வந்து பூவாலே வந்து அலங்கரிச்சிருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. இங்கே பாருங்கள், வாசல்லிருந்தே பெருமாள் வந்து நல்லா தெரிகிறாரு. சரி, ஜூம் பண்ணி நானும் வந்து எடுத்திருக்கேன். இப்போ தான் கோயிலுக்குள்ளேயே என்ட்ரி ஆகிறோம். என் ஹஸ்பண்ட் ஹாய் சொல்கிறாரு. இப்போ சரியான பனிங்க. காலையில் பனி, அதே மாதிரி ஈவினிங்கும் செம பனி இருக்குது. அதனால சாமியும் பார்க்கணுன்னு சொல்லிட்டு நாங்கள் போயிட்டோம். நல்லா பூவெல்லாம் அலங்காரம் பண்ணி அழகாக இருந்தது. பார்க்கவே வந்து அம்சமாக இருந்தது. பார்க்க பார்க்க கோடி கண்ணு வேணும்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருந்துச்சு. இங்கே பாருங்கள், பெருமாளோட பாதத்தை துளசியால் சுற்றி அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. நாங்கள் தொட்டு கண்ணில் ஒத்திக்கிட்டோம். இப்போது கோயிலுக்குள்ளே போயிட்டுருக்கோம். துணியெல்லாம் வச்சு மேலெல்லாம் வந்து அழகாக இருந்தது. சொர்க்கலோக வாசல் திறந்துருக்காங்க இல்லையா, அதனால கோயில் ஃபுல்லுமே அலங்காரம் செம்மையாக இருந்துச்சு. நீங்களும் வந்து பெருமாளை தரிசனம் பண்ணிக்கோங்க. நாங்களும் நல்லா இருக்கணும், நீங்களும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருப்போம். சாமியை தரிசனம் பண்ணிக்கோங்க. யார் யாரெல்லாம் அன்றைக்கி கோவில் போனீங்க? இங்கே பாருங்கள், நல்லா ரிப்பனில் கலர் கலராக துணி வச்சு மேலே அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. யார் யாரெல்லாம் அன்றைக்கி கோவில் போனீங்க எனக்கு சேட் பண்ணுங்கள். அப்புறம் பெருமாளோட எல்லா அவதாரமும் வந்து அங்கங்கே சின்ன சின்னதாக சிலைங்கள்லாம் இருந்துச்சு. அவங்களையும் வந்து நாங்கள் தரிசனம் பண்ணிக்கிட்டோம். முருகப்பெருமானும் இருந்தார். அவருக்கும் வந்து ஒரு அட்டண்டன்ஸ் போட்டுட்டு அப்படியே கோயில் உள்ளே போக ஆரம்பிச்சிட்டோம். சின்ன சின்ன பூ, சாமந்தி பூ எடுத்துகிட்டு போனோம். அதனால எங்கள் பாப்பாங்க ஒரு ஒரு சாமிக்கும் ஒரு ஒரு பூ வச்சுக்கிட்டே வந்தாங்க. அவங்களுக்கு ஒரு ஜாலி இல்லையா, சாமி பார்க்கும் போது ஜாலியாக விளையாடிட்டே வந்தாங்க. என் புருஷனுக்கு தட்சிணாமூர்த்தினா இஷ்டம். பாருங்கள், பயபக்தியாக சாமி கும்பிட்டுட்ருக்காரு. என்னோடய பெரிய பொண்ணு ஒரு ஒரு சாமிக்காக பூ வச்சுக்கிட்டே வந்துட்டுருக்கா. பசங்க வீட்டிலே இருந்தால் போர் அடிக்கும் இல்லைங்களா? வெளியே அப்பப்போ கூட்டிகிட்டு போனால் அவங்களுக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், என்ஜாய் பண்ணுவாங்க, சாமி பார்த்த ஃபீலும் இருக்கும். என் ஹஸ்பண்டோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டுங்க விநாயகர். யார் யாருக்கெல்லாம் விநாயகர் ரொம்ப பிடிக்கும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். விநாயகருக்கு ஒரு அட்டண்டன்ஸ் போட்டுட்டு அப்படியே கோயிலுக்குள்ளே சுற்ற ஆரம்பித்தோம். கோயில் சுற்ற ஆரம்பித்தோம். இங்கே பாருங்கள், கோவில் நட ஃபுல்லுமே வந்து இந்த மாதிரி ஸ்க்ரீன் போட்டிருந்தாங்க. பார்க்க அழகாக இருந்தது. அதே மாதிரி கோயிலே வந்து அஷ்டலக்ஷ்மிகளோட சிலையை வந்து இந்த மாதிரி அங்கங்கே வந்து வச்சுருந்தாங்க. அவங்களையும் வந்து பார்த்துக்கிட்டே சாமி கும்பிட்டுக்கிட்டே இந்த ஸ்க்ரீன் வழியாக பார்த்து பேசிக்கிட்டு நாங்களும் ஜாலியாக நடந்துட்டு இருந்தோங்க உள்ளே.
ஜாலியாக உள்ளே போயிட்டே இருந்தோம். இந்த மாதிரி நட ஃபுல்லுமே வந்து இப்போ ஸ்க்ரீன் போட்டிருந்தாங்க. அப்படியே பார்த்துட்டே போனோம். அப்படியே ஐயப்பரும் நல்லா அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. ஐயப்பாவும் நாங்களும் தரிசனம் பண்ணோம். நீங்களும் தரிசனம் பண்ணிக்கோங்க. அப்படியே எல்லாரையும் சாமியெல்லாம் பார்த்துட்டு அப்படியே உள்ளே போனீங்க. பாருங்கள் எவ்வளோ க்யூ, உள்ளேயும் அவ்வளோ க்யூ இருந்தாங்க. எல்லாரையும் கடந்து தான் உள்ளே போய் ஆகணும். சாய்பாபாவும் இருந்தார். சாய்பாபாவும் சாமி கும்பிட்டு அப்படியே நாங்கள் உள்ளே நடக்க ஆரம்பித்தோம். நாக தேவதைகளுக்கு நடுவில் சிவன் இருந்த மாதிரி இருந்தாங்க. அவங்களையும் பார்த்தோம். மொத்தம் வந்து வாசக்கால் வந்து அங்கங்கே வச்சுருந்தாங்கங்க. அதில் வந்து பூலோகம், பூர்வலோகம், ஸ்வர்கலோகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வாசக்காலுக்கு ஒரு ஒரு நேம் வச்சுருந்தாங்க. இந்த மாரி எல்லா வாசக்காலுக்குமே வந்து மாலைலாம் போட்டு அது எந்தெந்த லோகத்தை குறிக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாமே போட்டிருந்தாங்க. அது எல்லாமே நாங்கள் பார்த்துக்கிட்டே வந்து உள்ளே போயிட்டு இருந்தோம். இந்த பெருமாள் கோயிலில் வந்து பெருமாள் வந்து எல்லா அவதாரமும் இருக்கும். அதேமாரி வந்து <clears throat> Perumal வந்து பாம்பு மேலே வந்து தலை வச்சு படுத்திருக்கிற மாதிரி இருக்கும். அந்த சிலை வந்து இங்கே இருக்கும். அதனால சரின்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த கோவிலுக்கே போயிருந்தோம். அப்படியே கோயிலை சுற்றிக்கிட்டு எல்லா சாமியும் பார்த்துக்கிட்டு போனோம். சிவபெருமானையும் வந்து வழிபட்டோம். அங்கே சிவபெருமானும் இருப்பார். அவரையும் வந்து லிங்க வழிபாடும் நாங்கள் செஞ்சுட்டு அப்படியே வந்து நாங்கள் உள்ளே போயிட்டே இருந்தோங்க. சிவபெருமான் வழிபடும் போது நந்தி பகவானும் வழிபடணும், அதுதான் வந்து சிறந்தது. உள்ளே இருக்க எல்லா சாமியுமே வந்து நாங்கள் தரிசனம் பண்ணிட்டோம். என் புருஷனுக்கு தான் பத்தி முத்தி போச்சு. செம்மையாக சாமி கும்பிட்டுட்டு இருந்தார். அப்படியே நடந்து போயிட்டே இருந்தோம். இங்கே பாருங்கள், நான் சொன்னேன் இல்லையா, பாற்கடலில் பெருமாள் வந்து பாம்பு மேலே வந்து பாம்பை வந்து தலையணையாக வச்சு படுத்திருப்பார். லக்ஷ்மி அம்மா வந்து பாதத்தில் உட்காந்து அவருக்கு கால் பிடிச்சிட்டு இருப்பாங்க. அந்த சிலை வந்து இந்த பெருமாள் கோயிலில் இருக்கும். அழகாக இருக்கும் பார்க்கவே. நாங்கள் அவரையும் பார்த்து தரிசனம் பண்ணிட்டு அப்படியே நடக்க ஆரம்பித்தோம். அலங்காரம் எல்லாமே செம்மையாக இருந்ததுங்க. சொர்க்கத்துக்குள்ளே இருந்த ஃபீல் தான் இருந்துச்சு. எல்லா சாமியோட அலங்காரமும் நல்லா இருந்தது. நாங்கள் அப்படியே பார்த்து ரசிச்சுக்கிட்டே எங்களுக்கான வேண்டுதல் எல்லாம் சாமிக்கிட்ட வச்சுட்டு சாமியை வந்து நல்லா தரிசனம் பண்ணிக்கிட்டோம். இங்கே பாருங்கள் பெருமாள். நீங்களும் எல்லாரும் சாமிகிட்ட வேண்டிக்கோங்க, எல்லாரும் நல்லா இருப்போம். இந்த வருஷம் நல்ல வருஷமாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு நாங்கள் சாமிகிட்ட நல்லா வேண்டிக்கிட்டு நாங்கள் வந்துட்டோங்க. நீங்களும் சாமிக்கிட்ட வேண்டிக்கோங்க. அப்படியே பெருமாளை பார்த்துட்டு அப்படியே மேலே போட்டிருந்த எல்லா அலங்காரமும் பார்த்துட்டு வந்தோம். வெளியே வந்து சாமியை வந்து எல்லாருமே ஊஞ்சல் ஆட்டி விடுற மாதிரி கீழேயே வச்சுருந்தாங்க. நாங்கள் தொட்டு கும்பிட்டுட்டு இந்த பெருமாளும் அவரோட ஒய்ஃபோடு அவங்க வச்சுருந்தாங்க. அவரையும் வந்து ஊஞ்சலில் ஆட்டி விட்டுட்டு சாமியெல்லாம் நல்லா வேண்டிக்கிட்டு நாங்களும் வந்துட்டோங்க. அன்றைக்கி ஃபுல்லுமே வந்து பிரசாதம் செம்மையாக கொடுத்துட்ருப்பாங்கங்க. சரி, நாங்கள் போனப்பவும் வந்து பிரசாதம் கொடுத்துட்ருந்தாங்க. நாங்களும் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். சுட சுட பிரசாதமும் இருந்துச்சு, வாங்கி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். Okay friends, bye.